அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரு ஒருவரும் வந்து பிரிக்கணும், அதை அழிக்கணுங்கிற வேலையெல்லாம் செய்ய தேவையில்லை. எடப்பாடியே அதை அழிச்சு முடிச்சிருவாரு. அவருடைய உடம்பு முழுக்கவே விஷம்தான், அதுல ஒண்ணும் மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு செங்கோட்டையை மாதிரி நானும் நினைக்கிறேன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அங்கே செஞ்சு இங்கே செஞ்சு கடைசியா எங்க ஆளு செங்கோட்டை மேலே கை வச்சுட்டியாங்கிற கோபத்துல இன்னைக்கு அந்த மக்கள், கொங்கு மண்டல மக்கள் இருக்காங்க.
அதனால அதை தவிடுபடி ஆக்கிடுவோம்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்றாரு. அதை
யாரு அரசியல் சூழ்ச்சி
இந்த கட்சியை பிரிக்கிறதுக்கான வேலைகள் பார்த்தா அதை தவிடுபடி.
சார்? இங்க யாருமே ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அனைத்து இந்திய இதை வந்து எல்லாம் இன்னைக்கு வந்து பாருங்க, செல்போன் வச்சிருக்கிற எல்லாருக்குமே இன்னைக்கு ஊடகவாளர்களாகவும் அறிவாளிகளாகவும் நிருபர்களாகவும் சமூக ஆர்வலராகவும் சமூக அக்கறை உள்ளவராகவும் இப்படி பல முகங்கள்ல நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருமே எல்லா கருத்தும் சொல்றாங்க, எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். ஆனால் இந்த இவர் சொல்ற இந்த பேச்சுங்கிறது இது முழுக்க முழுக்க ஒரு சும்மா தான் செய்யற தவறுகளை மறைப்பதற்காக அந்த பழியை மற்றவங்க மேல போடணும், அதுக்காக அவர் சொல்றார். என்னை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரு ஒருவரும் வந்து பிரிக்கணும், அதை அழிக்கணுங்கிற வேலையெல்லாம் செய்ய தேவையில்லை. தயவு கூர்ந்து நான் அந்த கட்சியில நின்னவன் நின்று ஜெயிச்சவங்கிற ஒரு நன்றியோட நான் கேட்டுக்கிறேன். தமிழகத்துல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் சொல்றது, இந்த கட்சியை வெளியில இருந்தெல்லாம் யாரும் வந்து அழிக்க தேவையில்லை. எடப்பாடியே அதை அழிச்சு முடிச்சிருவாரு. அதனால அதை நீங்க பாத்துக்கங்க, வேற வெளியில இருந்தெல்லாம் ஆள் தேவையில்லை, அவரே செஞ்சிருவார். அடுத்து நான் யாருக்கு சப்போர்ட்டா நிக்கிறேன்? சசிகலா அம்மாவுக்காக நிக்கிறேன். சசிகலா அம்மாவை நீங்க எப்படி பாக்குறீங்க? முக்குலத்தோர் சமுதாயமா தான் நீங்க பாக்குறீங்க. அப்ப நான் முக்குலத்தோர் சமுதாயத்தின் சார்பாக தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து முக்குலத்தோர் புலிப்படைக்கு சீட்டு கொடுத்தாங்க. என்னுடைய ஜாதி அமைப்புக்கு தான் கொடுத்தாங்க. அதை சொல்லித்தான் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டேன். நான் ஒன்றும் மறைச்சு ரெட்டை வேஷம்லாம் போடல. எனக்கு அம்மா கொடுத்துருக்குறாங்க. ஆனா நான் வந்து என்னுடைய வாக்கு என்ன வாக்கு? சுயசாதி பற்றும் பிறசாதி நட்பும் தான் என்னுடைய கொள்கை. நாம் யாருக்கும் தாழ்ந்தவர் அல்ல, நமக்கு யாரும் தாழ்ந்தவர் அல்ல என்பதுதான் என் தெய்வ திருமகனுடைய சொல். அவர் வாழ்நாள் முழுவதும் அதை தான் நாங்கள் அவரை தான் தலைவராகவும் கொள்கையை ஏற்றிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நான் சொல்றேன். அன்னைக்கு நடிகங்கிறதுனால நீங்க ஏதோ ஒரு யூடியூப்ல யாரோ ஒருத்தன் வந்து அவனுடைய சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்றதுக்காக போடுறான், அதுல விமர்சனம் பண்ணும்போது எப்படி வரும்? கருணாஸ் யாரும் பார்க்க மாட்டாங்க. கருணாஸ் சார்ந்த சாதியை இங்கே வேலை செய்யுது, அதுக்கு எதிர்ப்பானவங்க இருக்காங்க. பிஜேபிக்கு எதிராக கருணாஸ் குரல் கொடுக்கிறாரு, அதற்கு எதிர்ப்பானவங்க இருக்கிறாங்க. எடப்பாடி நம்பிக்கை துரோகம் செய்தாருங்கிறது தெரிஞ்சுமே அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எனக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. ஸோ அதுதான். அதனால அன்னைக்கு நான் எதிர்த்திருந்தேன். ஏன் இதே அவரை கடைசியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு பிறகு அவரை கட்டிப்பிடிச்சி கவுண்டரை சாய்சையா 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 அப்படின்னு சொன்னேனே, அது ஞாபகம் இருக்கா?
ஸோ இது வந்து தனிப்பட்ட விமர்சனம் எனக்கு தேவையில்லை சார். ஆனால் எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு தன்னை உத்தமர் போல பகடம் போடுறாருல, வேஷம் போடுறாருல, அது எனக்கு பிடிக்கல, அது பொய்ன்னு சொல்றேன். அவருடைய உடம்பு முழுக்கவே விஷம்தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. அவர்கிட்ட உண்மையை நீங்க எதிர்பார்க்க முடியாது, நன்றி எதிர்பார்க்க முடியாது. இப்படி சுயநல வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்தாருக்கிட்டேயே தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எத்தனை ஆண்டு காலம் பயணம் செய்த கட்சிக்காரர்கள்ட்டே உண்மையாக இருக்க முடியாத, இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய எடப்பாடி எப்படி தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கு உண்மையா இருப்பாங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. அதனால இந்த அரசியல் என்பது சுயநல அரசியல். எடப்பாடியினுடைய அரசியல் என்பது என்னை பொறுத்தவரை புரட்சி தலைவி அம்மா அவருடைய கனவை படு பள்ளம் தோண்டி புதைக்கக்கூடிய வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டரிலிருந்து அனைத்து பொறுப்புகளில் இருப்பவர்கள் தன் கட்சியை புரட்சி தலைவர் அவர்களால் உருவாக்கப்பட்டு உயிரை கொடுத்து மக்களுக்காக நான், மக்களால் நான் என்று தாரக மந்திரத்தோடு இந்த கட்சியை அரியணை ஏற்றின அந்த அம்மாவினுடைய அந்த கனவை படுகுழியில தள்ளிவிட்டார், தள்ளிக்கிட்டு இருக்கார். அடுத்த வரக்கூடிய 2026 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான் உருவாகும். அன்றைக்கு எடப்பாடி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே இருக்குன்னே தெரியாது. ஆனாலும் அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு செங்கோட்டை மாதிரி நானும் நினைக்கிறேன்.
பேட்டியில 210 இடங்கள்ல அதிமுக வெல்லும் இன்னைக்கு கொடுத்துருக்காரு.
சார், நான் இந்த வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடி வெற்றி பெறுவதே கடினம் சார். நீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய 2000 அவர் எத்தனை ஓட்டுக்கு 2000 ரூபா கூட கொடுக்கணும் சார். அந்த மக்கள், எந்த மக்கள் வந்து என்னுடைய சமுதாய மக்கள் நினைக்கிறாரோ அந்த மக்களே நீ செய்தது துரோகம், என்ன மன்னிக்க முடியாத இன துரோகம், அங்கே செஞ்சு இங்கே செஞ்சு கடைசியா எங்க ஆளு செங்கோட்டை மேலே கை வச்சுட்டியாங்கிற கோபத்துல இன்னைக்கு அந்த மக்கள், கொங்கு மண்டல மக்கள் இருக்காங்க. நிச்சயமாக வரக்கூடிய 2026 தேர்தலில் பழனிசாமிக்கு சரியான பாடம் புகட்டப்படும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.